நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம் கல்யாணத்தை வந்து நம்ம வீராவே நிறுத்திடுவாங்க, இல்லைன்னா நம்ம மாறன் ஏதாவது செஞ்சு நிறுத்துவாங்க, ஏதாவது ஒரு உண்மை தெரிஞ்சு வந்து கல்யாணம் நின்றுரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம்ல. ஆனால் அதுதாங்க நடக்கலை. வேறு ஒரு ரூபத்தில் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். எபிசோடு வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வீரா இருக்காங்கல்ல, வீரா வந்து ரூமில் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம மாறன் வந்து எல்லா வேலையும் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம இவங்க இருக்காங்கல்ல, வீராவோட அம்மா வந்து நம்ம ராமச்சந்திரன் கிட்ட நன்றி என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா நீ நன்றியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, கண்மணி மாதிரி ஒரு நல்ல பொண்ணை எங்கள் வீட்டுக்கு வந்து நீ அனுப்பி வச்சிருக்க, இதுவே இதுக்கே இதுவே நான் உனக்கு தாம்மா நன்றி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைண்ணே வீராக்காக நீங்கள் இப்படி எடுத்து செய்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா வீரா வந்து என்னோட மக மாதிரி, அவளுக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து மாறன் வந்து வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. மாறன் வந்து வீராவை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. உள்ளே வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, சூர்யா, பிருந்தா எல்லாருமே இருக்காங்க. மேக்கப் போடுறவங்களாம் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம மாறன் வந்து கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னையும் நம்ம வீ நம்ம சூர்யாவும் அதுக்கடுத்து பிருந்தாவும் புரிஞ்சுக்கிறாங்க. சரி அதையும் தனியாக பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் எல்லோரும் வாங்க வெளியில் வாங்க தனியாக பேசட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீரா வந்து சொல்கிறாங்க, ஏ எங்கடி போகிறீங்க, நில்லுங்கடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, நான் அந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெளியில் போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு மாறன் வந்து பேச ஆரம்பிக்கிற மாதிரி தான் சாட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன வீரா எப்போ தான் நீ எனக்கு ஓகே சொல்ல போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு எதுக்கு நான் ஓகே சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்ன வீரா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் முகூர்த்த நேரம் வந்துடும், உனக்கு கல்யாணம் முடிஞ்சிடும், இப்போயே ஓகே சொன்னால் தானே கல்யாணத்தை நிப்பாட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது கல்யாணத்தை நிப்பாட்ட போறியா, என்ன லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து அரவிந்த் என் கழுத்தில் தாலி கட்டுவார், நான் வந்து அரவிந்துக்கு வந்து மனைவியாக போகிறேன் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை என் காதலுக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணம் நடக்காது எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மாறன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி பாட்டு காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன நீ லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, இங்கே பாரு என் கழுத்தில் தாலி ஏறுற வரைக்கும் தான் நீ என்னை லவ் பண்ணுறேன்னு சொன்னேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் தாலி ஏறிடும், என் கழுத்தில் இருக்கிற தாலி தான் உன்னோட லவ்வை வந்து நிர்ணயிக்கினா இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன்னோட லவ் வந்து முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் தெரிஞ்சுதான் பேசுறியாடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த அடுத்த சீனில் வந்து அந்த பக்கம் வந்து நம்ம அரவிந்த் தான் காட்டுறாங்க. அரவிந்துக்கு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மேக்கப் போட்டு விட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்காங்க. ஹலோ நான் நந்தினி பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நந்தினி யாருன்னு பார்த்தா நம்ம அரவிந்தோட எக்ஸ் லவ்வர், அதாவது நந்தினியை கலட்டி விட்டுட்டு தான் இங்கே வந்து நம்ம வீரா கிட்ட நல்லா லம்பா காசை வாங்கிட்டு கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அரவிந்த் வந்திருக்காரு. அவங்க வந்து ஹலோ ராங் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத மாதிரி ஃபோனை வச்சிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்து கேட்காங்க, டேய் என்னடா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே இல்லைடா பேங்க்லேருந்து லோன் வேணுமான்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடியை போடுறாரு. திருப்பி திருப்பி வந்து கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நந்தினி. யாரா இது கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஃபோன் எடுத்து பேசுகிறா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஃப்ரெண்டெல்லாம் சொல்கிறாங்க. டேய் நீ முழிக்கிறத பார்த்தா எதுவும் எக்ஸ் இருக்காடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாடா ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அங்கே கல்யாணம் பிரிஞ்சிட்டோம்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி கல்யாணம் முடிஞ்ச பிறகு இந்த பொண்ணுக்காக உண்மையாக இரு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வேறு அவங்க அப்பா வேறு வந்துடுறாரு. டேய் வாடா முகூர்த்தத்துக்கு வேறு டைம் ஆச்சு, ஏதோ சடங்கு செய்யணும்னு சொல்லிட்டு அங்கே அவங்க அப்பா எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்படி சாரி பூசாரியெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. வாடா இங்கே பாரு எப்படியாவது கல்யாணத்தை சீக்கிரம் முடிச்சிடுறா, அங்கே ராமச்சந்திரன் வாங்கின காரில் நான் போய் பார்த்தேன், அப்படியே சொகுசு அப்படியே பூ மாதிரி மிதக்குதுடா, டக்குன்னு இந்த காரில் போகணுன்னு ஆசையாக இருக்குடா வாடா அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
அந்த நேரத்தில் பார்த்தா அரவிந்துக்கு வந்து அவங்க லவ்வர்கிட்டேருந்து கால் வந்துடுது. திருப்பி திருப்பி ஃபோன் வந்தோடனே அவங்க அப்பா வந்து டவுட் போட்டுறாரு. டேய் என்னடா ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது, எடுத்து பேசுகிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைப்பா ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது ஆஃபீஸ்லையா, உனக்கு தான் கல்யாணம்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியுமில்லடா, பிறகுடா கால் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்பா கேட்குறாங்க. இல்லைப்பா ஏதோ ஒரு எமர்ஜென்சி போல் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி சரி வந்து சேரு பேசிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, டேய் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறா அப்படின்னு சொன்னோடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்த்தா வெளியில் நந்தினி நின்றுக்கிட்டு இருக்காங்க. கல்யாணத்துக்கு ஃபஸ்ட்டு அந்த ஸ்டேஜ் கிட்ட நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே அரவிந்துக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஐயோ இவ வேறு வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. உடனே அவங்க அப்பா வந்து, அப்பா ஒரு நிமிஷம்ப்பா, ஒரு ஒரு முக்கியமான விஷயம் மட்டும் மறந்துட்டேன், அதை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்னடா இந்த நேரத்தில் இவ்வளோ நேரம் சும்மா தான் இருந்த, போடா முடிச்சுட்டு வாடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டு பார்த்தா நம்ம வீரா கிட்ட வந்து நம்ம மாறன் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி எனக்கு இனிமேல் நீ கிடைக்கலன்னு ஆகிப்போச்சு, இந்தா நான் கொடுத்த கிஃப்ட்டையாவது நீ வாங்கி வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன கிஃப்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் நமக்கு ரெண்டு பேர் கல்யாணம் முடிஞ்சால் இந்த கல்யாண சேலையை தான் நீ கட்டிகிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நான் ஒரு சேலை எடுத்து வச்சேன், இந்த சேலை வந்து எனக்கு நீ உனக்கு கல்யாணத்துக்கு நான் கொடுக்குற கிஃப்ட்டு, இதை நீ வாங்கி வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருக்காங்க. அவங்க வந்து ஒன்றுமே பேசாமல் முழிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வீரா இந்தா வாங்கி வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல இந்தா நான் வந்து இந்த கட்டிலே வச்சுட்டு போகிறேன் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வச்சுட்டு போயிடுறாங்க. நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து மாறன் போகிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா அரவிந்த் வந்து ரூமுக்குள்ளே போய் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஐயோ இவ இங்கே வந்துட்டாலே, இவள் இப்போ நான் என்ன பண்ணுறது, இவளை எப்படி அனுப்புறது, தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும், கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. டக்குன்னு பார்த்தா அங்கே உள்ளே வந்துடுறாங்க. நம்ம இவங்க நந்தினி இருக்காங்களா, நந்தினி வந்து உள்ளே வந்துடுறாங்க. ஏ இங்கே எதுக்கு வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, டேய் என்னடா என்னைய லவ் பண்ணிவிட்டு இப்போ என்னடா வேறு கல்யாணம் பண்ண போகிற, என்னையே கல்யாணம் பண்ணிக்கூடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன்னைய லவ் பண்ணேன் அதான் பிரிஞ்சாச்சுல, உன்னைய கல்யாணம் பண்ணி எனக்கு என்ன கிடைக்க போகுது, ஒன்றுமே கிடைக்க போகிறது கிடையாது. ஒரு பத்து பவுனாவது உன்னால் போட முடியுமா, இப்போ பாரு கோடிக்கணக்கில் காசு காரு எல்லாமே கிடைக்க போகுது, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நான் அந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டிட்டேன்னா எல்லாமே எனக்கு வந்துடும், அதை வாங்கி அஞ்சோ பத்தோ உனக்கு பிச்சை போட்டு விட்றேன், அதை எடுத்துகிட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னடா பிச்சை போடுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி இந்த இடத்துல உன்னை கொன்றுவேன் பார்த்துக்கோ, கல்யாணம் நடக்கிறதுக்காக தான் உன்னை அமைதியாக இருக்கேன், என்னை பற்றி தெரியுமில்ல, நான் சொன்னால் செஞ்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல கீழே தள்ளி விட்டு போகிறாங்க. அந்த பொண்ணை நந்தினியை வந்து அந்த ரூமுக்குள்ளே தள்ளி விட்டு போகிறாங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம மாறன் வெளியில் வராங்க. இவங்க பேசுனது எல்லாத்தையுமே வந்து வெளியிலேருந்து சூர்யாவும் பிருந்தாவும் கேட்டுடுறாங்க. அதுக்கடுத்து பிருந்தா வந்து ஓடி வந்து கட்டுப்பிடிச்சிடுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க மாமா, உங்கள் மேலே தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், இது வரைக்கும் உங்களை நிறைய ஹேட் பண்ணிட்டேன், இப்போ வாங்க உங்களுக்காக போய் நான் வந்து அக்கா கிட்டே பேசுகிறேன், உங்களை பற்றி எடுத்து சொல்லி கண்டிப்பாக அவங்க காலில் கையில வந்து உங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், உங்களை மாதிரி ஒரு பையன்தான் எங்கள் அக்கா கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பிருந்தா வேணாம், கல்யாணம் நெருங்கிருச்சு, இனிமேல் வீரா நல்லா இருக்கட்டும், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து மாறன் வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.